Karnataka மாநிலம் பெங்களூரு அருகே மதுரம்மா கோயில் திருவிழாவின் போது தேர் கவிழ்ந்து விபத்திற்குள்ளான காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்டு வரலாம். திருலோகச்சந்தர், வணக்கம். இந்த தேர் விபத்து தொடர்பான முழுமையான விவரங்கள்.
கர்நாடக மாநிலம் ஆனைக்கல் தாலுகா கூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மதுரம்மா கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்று இந்த மதுரம்மா கோவிலில் மிக பிரம்மாண்டமான முறையில் தேர் திருவிழா நடைபெற்றது. சுமார் 120 அடி உயரம் கொண்ட தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். அந்த சமயம் திடீரென தேர் ஒரு புறமாக சாய துவங்கியது. தேர் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக சாய துவங்கியதை கண்ட பக்தர்கள் ஒவ்வொருவரும் அலறி அடித்துக் கொண்டு அங்கிருந்து விலகி சென்றார்கள். அந்த நிலையில் தேர் முழுவதுமாக தரையில் விழுந்து சாய்ந்தது. முன்கூட்டியே தேர் சாய்வதை அறிந்த பக்தர்கள் அங்கிருந்து கலைந்து சென்ற காரணத்தினால் யாருக்கும் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த தேர் திருவிழாவில் இன்று திடீரென தேர் கவிழ்ந்த சம்பவம் அந்த பகுதியில் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.